வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. பொதுவாக bigg boss அப்படிங்கிற விஷயம் வந்து இங்கே ஒரு கேளிக்கைக்கான விஷயம், பொழுதுபோக்கான விஷயம். நிறைய விமர்சனம் வரும். கமலஹாசன் அவர்கள் பண்ணும்போதே மிகப்பெரிய அளவில் விமர்சனங்கள் வந்தது. கமலஹாசன் அவர்கள் மீதே விமர்சனம் வந்தது. கலந்து கொண்டவர்கள் எல்லாமே தமிழ் மொழியை இழிவுபடுத்துகிறாங்க, தமிழ் தாய் வாழ்த்தை இழிவுபடுத்துகிறாங்கிறத தொடங்கி சக மனிதர்களை இழிவுபடுத்துகிறாங்க, ரேசிசம் இருக்குது, கருப்பாக இருக்கிறவங்களை இது பண்ணுறாங்க, சேரி பிஹேவியர் இப்படின்னு என்னங்க இவ்வளவு ஒரு வெறுப்பு அரசியல் உடையவங்களெல்லாம் உள்ளே இருக்கிறாங்க, ஆள் மனதில் இன்னும் கொஞ்சம் கூட ஒரு முற்போக்கு சிந்தனை, ஒரு நவீன சிந்தனை இல்லாதவங்க உள்ளே இருக்கிறாங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் கடந்த காலத்தில் வந்தது. அப்புறம் ரொம்ப ஒரு அப்டேட்டாகவும் நாகரிக டோனில் அந்த கான்செப்டில் போகுது அப்படிங்கிறது அதுவும் விமர்சனமாச்சு, அதுவும் பாராட்டாச்சு. என்னங்க ஆண் பெண் வித்தியாசம் இல்லையா, தொட்டு பேசிக்கிறாங்க, கட்டி பிடிச்சிக்கிறாங்க, அதுக்குள்ளேயே லவ் பண்ண தோன்றாங்க அப்படின்னு ஒரு அடிப்படைவாத தளத்திலிருந்து விமர்சனம் வந்தது. இன்னொரு புறம் அது ஒரு நுகர்வு கலாச்சார தளத்திலிருந்து அது ஒரு கொண்டாடப்பட்டது. ஏன்னா அது ஒன்றும் ஒரு பகுத்தறிவு பாதையில் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இல்லை. அது ஒரு நுகர்வு கலாச்சாரத்தில் இன்னைக்கு அது ஒரு விற்கக்கூடிய சரக்கு, வழக்கம் போல பெண் உடல் விற்கக்கூடிய சரக்குங்கிற அந்த அடிப்படையில் அதை ஒரு கொண்டாடினாங்க. அடிப்படைவாத பண்பாட்டு பார்வையிலிருந்து இது சரியா, ஆணும் பெண்ணும் பேசுவது, ஒரே வீட்டில் இருப்பது அப்படிங்கிற கலவையாக விமர்சனத்தை bigg boss வந்து தொடர்ச்சியா பெற்று வந்தது. இந்த நிலையில் vijaysethupathi வந்து நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்கிறாரு. விஜய் சேதுபதியினுடைய தொடக்கமே அவருடைய ஆட்டிடியூட், பழகுற விதம், கேள்விகளை வைக்கின்ற விதம், ஒவ்வொருத்தரையும் அறிமுகப்படுத்தி உள்ள அனுப்புறது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்குது, ஒரு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாராட்டுகளை vijaysethupathi அவர்கள் வந்து பெற்று வருகிறார். அதிலும் குறிப்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இயக்குனரும் நடிகருமான ranjith. ranjith அப்படின்னா உங்களுக்கு புரியாது, கவுண்டம்பாளையம் திரைப்படத்தின் இயக்குனர் ranjith. ஏன்னா இப்போ அவர் சமீப காலமாக அப்படிதான் அறியப்படுகிறார். அதற்கு முன்பு ஒரே ஒரு நடிகர், குணச்சித்திர நடிகர், இந்த மாதிரிலாம் அறியப்பட்டவர் வந்து இப்போது கவுண்டம்பாளையம் படத்தினுடைய இயக்குனர் ranjith என்று அறியப்படுகிறார். இந்த அடையாளத்தை உடைத்திருக்கிறார் vijaysethupathi. அதுவும் யாரை வைத்துனா ranjith தை வைத்தே, ranjith தே அந்த அடையாளத்தை உடைச்சிருக்கார். அதுதான் இதுல வந்து நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது vijaysethupathi கேட்குறாரு, நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணீங்க, படம் ஒன்று பண்ணீங்க. உடனே ஆமாம் சார் கவுண்டம்பாளையம். அது இல்லைங்க பீஷ்மர், நல்ல படங்க அது அப்படிங்கிறார். இதோடைய அர்த்தம் என்ன? நீ ரெண்டு படம் பண்ணியிருக்க, அதில் கவுண்டம்பாளையத்தை நான் படமாகவே நினைக்கல, ஆனால் பீஷ்மர் ஒரு படம் பண்ணால் அது உண்மையிலேயே நல்ல படம் அப்படிங்கிறார். அது கவுண்டம்பாளையம் சரியில்லை என்பதை பீஷ்மரை பாராட்டுவதன் மூலமாக vijaysethupathi வெளிப்படுத்துகிறார். அது ஆடியன்ஸ்க்கு 100% அப்படியே கன்வே ஆகுது. அதை விட முக்கியமாக ranjith அவர்களுக்கும் அந்த விஷயம் வந்து அப்படியே கன்வே ஆயிருக்கு. இவர் வந்து கரெக்டாக கவுண்டம்பாளையம் படம் ஒரு ஒஸ்டான படம், வந்திருக்க கூடாத படம், ranjith எடுத்திருக்க கூடாத படம் கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற விஷயத்த vijaysethupathi லட்சக்கணக்கான மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ranjithகிட்டயே சொல்றாரு. ranjith அதை அக்செப்ட் செய்கிறார். அதான் ரொம்ப முக்கியம். அவர் சொல்றாரு பீஷ்மர் நல்ல படம் அப்படின்ட்டு. அந்த பீஷ்மர்கிட்ட பார்த்த ranjith தை கவுண்டம்பாளையத்தில் என்னால் பார்க்க முடியல. பீஷ்மர் ranjith ரொம்ப அன்பாக இருந்தார், ரொம்ப நல்லா இருந்தார், ஒரு நல்ல இயக்குனராக இருந்தார். ஆனால் கவுண்டம்பாளையம் எடுத்த ranjith அது மிஸ் ஆகுதே. எது உண்மையான ranjith? அந்த அன்பான அந்த ரஞ்சித்தா, இந்த கவுண்டம்பாளையத்தில் பேசின அந்த கேஸ்டிஸ்ட் ரஞ்சித்தா? சாதி வெறி பிடித்த ரஞ்சித்துங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தலை, சாதி உணர்வுங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை, கவுண்டம்பாளையம் தப்பான படங்கிற இந்த மாதிரி நேரடியான வார்த்தைகளை vijaysethupathi பயன்படுத்தலை. ஆனால் vijaysethupathi கேட்ட விதத்தில் பார்க்குற மக்கள் எல்லாருமே கவுண்டம்பாளையம் ஒரு தப்பான படம், ஒரு ஆன்டி சோசியல் எலிமெண்ட் உள்ள படம், அது ஒரு சமூக வெறுப்பை விதைக்கின்ற படம் அப்படிங்கிற விஷயத்த அழகா மக்களுக்கு சொல்லிட்டாரு vijaysethupathi. அதை ரஞ்சித்தும் ஏற்றுக்கொண்டார். நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் அதான். அதை ரஞ்சித்தும் ஏற்றுக்கிட்டாரு. நீங்க அதை பார்த்தீங்கனாலே தெரியும். ரஞ்சித்தை பார்த்து கேட்பாரு, அந்த ranjith உண்மையா இல்லை இந்த கவுண்டம்பாளையம் ranjith உண்மையா? நாங்கள் உங்களை பார்த்து வியந்தோமே, அந்த ranjith உண்மையா? இந்த கவுண்டம்பாளையம் படத்துல கடைசியில் எவனா இருந்தாலும் வெட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முடிக்கிறீங்களா ஒரு கிளைமேக்ஸ், அந்த ranjith உண்மையா சார்? எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அந்த ரஞ்சித்துக்கு இந்த ரஞ்சித்துக்கும் வித்தியாசம் நிறையா இருக்கு. இந்த ரஞ்சித்தை பார்த்து நான் அப்படியே வித்தியாசமா மலைக்கிறேன், ஆனால் அந்த ரஞ்சித்துடைய திறமையை பார்த்து நான் பிரமிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே ரஞ்சித்தே நம்ம எப்பேற்பட்ட மனிதர்களை இழந்திருக்கிறோம். கவுண்டம்பாளையம்னு ஒரு திரைப்படத்தை இழத்ததன் மூலமாக சாதி மதமற்று பரவலாக தன்னை நடிகனாக இயக்குனராக ஏற்றுக்கொண்ட எத்தனையோ மக்கள் திரைக்குள்ளும் வெளியிலும் இருக்கிறாங்க. அவர்களையெல்லாம் இழந்துட்டு ஒரு குறிப்பிட்ட சாதி வெறி பிடித்தவன், குறிப்பிட்ட சாதி வட்டம் என்று சொல்வதை விட குறிப்பிட்ட சாதியிலும் நான் சாதி வெறி பிடித்தவன், எங்க ஜாதி பொண்ணுங்களை தொட்டா வெட்டுவேன் இப்படிங்கிற இந்த பட்டியலில் போய் சேர்த்துட்டாங்களே, இந்த பட்டியலுக்குள்ள போனாலே தமிழ்நாட்டு மக்கள் நம்மளை ஓரமா தூக்கி வச்சிருவாங்களே, எவன் ஒருத்தன் சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு படைப்பாளியாக கலைஞனாக இருக்கானோ அவனை தான் தமிழர்கள் கொண்டாடுவாங்க. பீஷ்மர் படம் மிகப்பெரிய வெற்றி படமோ இல்லையோ, ஆனால் ஓரளவுக்கு அதுக்கு மரியாதை இருந்தது ரஞ்சித்துக்கு. இத்தனை வருடங்களுக்கு vijaysethupathi நீங்கள் அந்த படத்தை டைரக்ட் பண்ணீங்களேன்னு கேட்குறாரு, அதுக்கு ஒரு மரியாதை இருக்கு. ஆனால் கவுண்டம்பாளையம் படத்தை நீங்கள் எடுத்த காலகட்டம், இனிமேல் வரப்போகிற காலகட்டத்திலே அந்த படத்தை பார்த்து இப்படி ஒரு படத்தை எடுத்தீங்களே சார் எவனும் பாராட்ட போகிறதில்ல. அந்த வித்தியாசத்தை ranjith உணர்ந்திருக்கிறார். அதான் ரஞ்சித்தே சொன்ன பதில். நீங்க கேளுங்க, ரஞ்சித்தே ஒரு பதில் சொல்றார், நான் உண்மையிலேயே அன்பானவன் தான் சார், நான் அன்பால் விதைக்கப்பட்டவன், அன்பால் வாழ்ந்தவங்கிற மாதிரி சொல்றாரு. அவர் அர்த்தம் என்ன? கவுண்டம்பாளையம் ranjith இல்லைங்கிறாரு. கவுண்டம்பாளையத்துக்கு ranjith நான் கிடையாது, பீஷ்மர் எடுத்த அந்த ranjith தான் நான், இந்த ranjith அப்படி கிடையாது, சில சமயம் விதைக்கிறது வேற மாதிரி போயிருது அப்படிங்கிறாரு. ஸோ கவுண்டம்பாளையம் மாதிரி ஒரு சாதி வெறி பிடித்த படத்தை எடுத்து பிற சமூக மக்களை, சகோதரர்களை இழிவுபடுத்தி அவர்கள் மீது ஒரு வெறுப்பையும் ஒரு அருவருப்பையும் தூண்டும் விதமாக படத்தையும் வசனத்தையும் வைத்ததற்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்டு விட்டார். ஒரு வாக்குமூலம் கொடுத்துட்டாரு, நான் தெரியாதனமா சாதி வெறியை தூண்டி படம் எடுத்துட்டேன்னு ranjith அவர்கள் வாக்குமூலம் கொடுத்து விட்டார். அந்த வாக்குமூலத்தை bigg boss என்ற நிகழ்ச்சியின் மூலமாக நடிகர் vijaysethupathi வாங்கிவிட்டார் என்பதைத்தான் இந்த இடத்துல நாம் கவனிக்கணும்.
நான் இதை வந்து ranjith ஐ வந்து இவர் காலி பண்ணிட்டாரு, அவமானப்படுத்திட்டாரு, கதற வச்சுட்டாரு அப்படிலாம் நான் பார்க்கல. ranjith ஐயே கூப்பிட்டு, ஏப்பா நீ எவ்வளோ மென்மையானவன், எவ்வளோ ஒரு நல்ல படைப்பாளி, நீ ஏப்பா சக மனிதர்களை வெறுக்கிற மாதிரி படம் எடுக்கிறேன்னு அவரே உடஞ்சிட்டார். ஆமாங்க, நான் வந்து அப்படி கிடையாதுங்க, நான் வந்து அது பீஷ்மர் எடுத்த ranjith தான், இது ஏன் இயல்பு கிடையாதுங்க அப்படின்னு ranjith ஐயே வாக்குமூலம் கொடுக்க வைத்திருக்கிறார் என்றால் விஜய் சேதுபதியை பாராட்டணும். ranjithும் உடனடியாக தன்னை ஒரு பெரிய அழுத்தமா, இது நான் சொல்ல வந்தது வேற, நான் சொல்ல வந்தது நாடக காதல் அப்படின்னு வழக்கமா அபத்தமாக எந்த வித விளக்கமும் கொடுக்காம, இது பெண்களை பாதுகாக்கணும், நான் அவங்கள தான் சொன்னேன் இவங்கள சொல்லலைன்னு எதையாவது சமாளிக்காம வெளிப்படையா உடனே சரண்டர் அடைஞ்சு, ஆமாங்க இந்த ranjith அன்பானவங்க, ஸோ இந்த ranjith தான் உண்மையான ranjith, கவுண்டபாளையம் எடுத்த ranjith ranjith இல்லைங்கண்ணா அப்படின்னு அழகாக அந்த கொங்கு மொழியிலே அவர் பேசியிருப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நான் பல முறை நம்ம Jeeva Cinema சேனல் சரி ஜீவா டுடேலையும் சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டு மக்கள் சாதி வெறி பிடித்த படங்களை ஒருபோதும் ஓட வைத்தது இல்லை. ஒரு திரைப்படத்தில் கதாநாயகன் என்பவன் சாதிக்கு எதிராக இருந்தாதான் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்குவாங்க. சின்ன கவுண்டர்னு படத்துக்கு பேர் இருக்கும், ஆனால் அந்த படத்துல வந்து விஜயகாந்தின் எதிரி கவுண்டர் சாதி தான். அவருடைய சொந்த ஜாதியை சேர்ந்த மச்சான் தான் ஊர் மக்கள் காளமாடு எல்லாத்தையும் கொலை செய்யக்கூடிய கொடூரன், அதே சமூகத்தை சேர்ந்தவர். அது கவுண்டர் பெருமை படம் நீங்க சொல்றீங்க, ஆனா அதே சாதியை சேர்ந்தவனை தான் கொடூர வில்லனா காமிச்சு அவன் கடைசியில எல்லா ஊர் மக்கள் காலையும் விழுகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்ப எஜமான் படம், எஜமான் படத்துலயும் வில்லன் நெப்போலியன் யாருன்னா ரஜினியோட பங்காளி. தேவர் மகன், தேவர் மகன்ல கொடூர வில்லன் யாரு? அதுல இன்னும் சொல்லப்போனா நாசர் தான் சாதி பெருமையை பேசிட்டே இருப்பாரு. நான் யார் தெரியுமா, மறவன் ஓய், தேவர் மகன் ஓய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதே நாசர் தான். கமலஹாசன் போய் பிள்ளைக்குட்டியில படிக்க வைங்கடான்னு சொல்லுவார். படத்துக்கு பேர் தேவர் மகன், அந்த பாட்டு ஒண்ணு தேவர் பாட்டு இருந்தாலுமே அந்த படத்தில் கூட சாதிக்கு எதிராகவும் படிங்க என்று சொல்வதற்கு ஆதரவாக தான் வசனம் இருக்கும். அதற்காக இந்த தேவர் மகன் படம் பேர் வச்சதையும் சாதி பேர் வச்சதையும் சாதி பாட்டு வச்சதையும் நம்ம ஆதரிக்கல. நீங்கள் விமர்சிக்கின்ற சாதி படங்கள் என்று விமர்சிக்கிற படங்கள் கூட சாதிக்கு எதிராக தான் தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. அதனால தான் அந்த படம் ஓடுச்சு. சின்ன கவுண்டர் படத்தை நாடாரும் தலித்தும் கோனாரும் பார்க்காம படம் ஓடி இருக்காது. தேவர் மகன் படத்தை கவுண்டரும் தலித்தும் நாய்க்கரும் பார்க்காம படம் ஓடி இருக்காது. ஸோ யாருமே ஒரு குறிப்பிட்ட சாதி வெறியை தூண்டி எடுத்தா படம் ஓட வாய்ப்பே இல்லை. பா. ranjith படங்களை தேவரும் வன்னியரும் கோனாரும் பார்த்து தான் ஓட வைக்கிறாங்க. ஸோ இதுதான் தமிழ்நாட்டினுடைய அடையாளம். தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த சாதி வெறி படங்கள் ஓடுனதே கிடையாது. இந்த சாதி பெருமையாக பேசி ஏதாவது ஒரு படம் ஓடுச்சுன்னு சொல்லுங்க. இந்த திரௌபதி படம் வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. கவுண்டம்பாளையம் தேட்டரே கிடைக்கலன்னு பாவம் ranjith அழுதாரு. வேற என்ன படம், இந்த மோகன்ஜி 2-3 படம் எடுத்தாரு. அப்புறம் இந்த காடு வெட்டின்னு ஒரு படம் வந்தது, இந்த ஆர்கே சுரேஷ் பாஜக இருக்கார்ல அவர் நடித்த படம். இதெல்லாம் எந்த தேட்டரில் ரிலீஸ் ஆச்சுன்னு கூட தெரியல. ஸோ வெளிப்படையாக நான் இந்த சாதி, நாங்கள் அந்த பெருமை இந்த பெருமை பரம்பரை அப்படின்னு பேசி எடுக்கின்ற எந்த படமும் ஓடுனது கிடையாது. நாட்டாம படத்துல கூட ஒரு குடும்ப பெருமை சாதி பெருமை மாதிரி ஒரு மேலோட்டமாக தெரிஞ்சாலுமே உள்ளுக்குள்ள தான் தம்பிக்கு வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களை மருமகளை தான் கல்யாணம் பண்ணி வைப்பார். பரவாயில்ல, சாதி மாதிரி அவன் தப்பா நடந்துக்கிட்டான், அதனால அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான் வருவார். அப்படியே ஆஹா நாங்கள் எப்படி ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு கேட்கல.
ஸோ அந்த படம்லாம் முற்போக்கான படம் கிடையாது. இந்த ஒரு விஷயத்துக்கான நாட்டாமையை முற்போக்கான படம்னு சொல்ல, தமிழ்நாட்டு ரசிகர்கள் சாதிக்கு எதிரான திரைப்படங்களை தான் ரசிப்பார்கள். சாதி வெறி பிடித்தவனா வில்லன் தான் இருப்பான். பொன்னம்பலம், இந்த பொன்னம்பலம், ஆனந்தராஜ் இவங்கெல்லாம் பாருங்க சாதி வெறி பிடிச்சவங்களா வருவாங்க. சரத்குமாரெல்லாம் போய் ஏன்டா எத்தனை காலத்துக்குடா சாதியை சொல்றீங்க, இதை சாதிக்கு பிறந்தேன்னு சொல்றதை விட இதை சாதிக்க பிறந்தேன்னு சொல்றா அப்படின்னு சிம்மராசியில சரத்குமார் சொல்லுவார். ஸோ இப்படித்தான் கதாநாயகர்கள் நம்ம உருவாயிருக்காங்க. ஏழைகளுக்கு பங்காளியா, சாதி ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவா, எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அப்படிதான். ஸோ அந்த சாதி வெறியை தூண்டுகிற படங்கள் எதுவுமே தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றதில்லை. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் கவுண்டம்பாளையம், சமீபத்திய உதாரணம். அதன் இயக்குனர் ranjith தே இப்போ அதை ரொம்ப ஓப்பனாக ஒத்துக்கிட்டு, இனி இந்த அடையாளத்துடன் இருந்தால் தமிழர்கள் தன்னை ஒதுக்கி விடுவார்கள், நாம ஜெயிக்க முடியாது, திரையுலகத்தில் இனி நிற்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்டு இத்தனை லட்சம் மக்கள் பார்க்குறாங்கிற அடிப்படையில் கோடிக்கணக்கான தமிழர்கள் முன்னிலையில் கவுண்டபாளையம் எடுத்த ranjith நான் கிடையாது, என்னுடைய விதை என்பது அன்பியல் நிறைந்தது, இப்படி ஒரு வெறுப்பு அரசியல் எடுத்த கவுண்டம்பாளையம் மாதிரி படத்தை நான் எடுக்க மாட்டேன், இப்போ அதை நான் உணர்ந்து கொண்டேன், கவுண்டம்பாளையம் மாதிரி படம் எடுத்தது தப்பு என்று நான் உணர்ந்து கொண்டேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கார் ranjith, ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கார். இது ரொம்ப நல்ல விஷயம். இதுதான் தமிழ்நாட்டு மரபு, இதுதான் தமிழர் அரசியல். இங்கே சாதி உணர்வு மத உணர்வு கொண்டவர்கள் இருந்தாலுமே ஒரு பொது வெளியில் சாதி வெறியும் மத வெறியும் இங்கே வெறுப்படாது. பொது வெளியில் அவன் ஒரு பகுத்தறிவாதியாக சமூக நீதி சிந்தனையாளனாகத்தான் இருப்பான். அவன் பெரியாரிஸ்டா மார்க்சிய போராளியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. சராசரியான மனிதர்களே உங்களுக்கு தன்னை வந்து சாதி மறுப்பாளனாகவும் சாதி நம்பிக்கை எனக்கு இல்லை என்று சொல்லக்கூடியவன் தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் மரபு. அதனுடைய வெளிப்பாடு தான் கவுண்டம்பாளையம்லாம் இனி கவுந்தடிச்சுட்டு ஓடுறதும், அந்த படத்தை எடுத்த இயக்குனரே இனிமேல் நான் இப்போ எடுக்க மாட்டேன் என்று சொல்வதும் இதை உணர்த்துகிறது. இது தமிழ்நாட்டினுடைய அழகான சாம்பிள், இதை நாம் கொண்டாடணும். ranjith அவர்களே, இப்போயாவது நீங்கள் உணர்ந்து கொண்டதுக்கு, தமிழ் சினிமா மரபிலிருந்தே மாறுபட்டு தமிழ் சமூக அடையாளத்திலிருந்தே மாறுபட்டு இது மாதிரி வெறுப்பு அரசியலை தூண்டுகிற படங்களை எடுத்ததற்காக நீங்கள் மன்னிப்பு கேட்பது ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை தமிழ்நாட்டு மக்கள் மன்னித்து விடுவார்கள். தொடர்ச்சியாக இனிமேல் நல்ல காதல் படங்களை, மக்களுக்கான படங்களை, அரசியல் பேசுகிற படங்களை, நல்ல கமர்ஷியல் படங்களை கூட எடுங்க. இந்த மாதிரி ஒரு சாதிக்கு இன்னொரு சாதிக்கு வெறுப்பு அரசியலை தூண்டுகிற மாதிரி படங்கள் எடுக்காதீங்க. ஸோ அதை உணர்த்துவதற்காகவே அந்த எபிசோடு வந்த மாதிரி இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி. அதை தமிழர்கள் கொண்டாடுறான். இப்போ நீங்கள் இந்த சாதியை மறுத்து சாதியை எடுத்தால் தப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பிக் பாஸ்ல vijaysethupathi பேசியிருக்காரு. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் திராவிட கழகத்தை சேர்ந்தவங்களோ பெரியாரிஸ்டுகளோ சாதி ஒழிப்பு சாதி மறுப்பு திருமணம் செய்த புரட்சியாளர்களோ கிடையாது, சராசரி ஆட்கள் தானே. ஆனால் சராசரி ஆட்கள் இதை கொண்டாடுறாங்க பாருங்க. அப்போ வெகுஜன மக்கள் பார்க்கின்ற, கடவுள் நம்பிக்கையாளர்கள் பார்க்கின்ற ஒரு நிகழ்ச்சியில் கூட சாதிக்கு எதிராக பேசுவதுதான் நாகரீகம், அதுதான் நவீன உலகின் அடையாளம் என்பதுதான் அந்த bigg boss நிகழ்ச்சியை நடத்துறவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. ஸோ இதுதான் தமிழ்நாட்டின் வெற்றி, இதுதான் தமிழர்களின் வெற்றி.
படைப்பாளிகள், கலைஞர்கள், இனிமே திரையுலகிற்கு வரப்போறவங்க தெரிஞ்சுக்கோங்க, இங்கே வந்து நீங்கள் இன எழுச்சியை பேசுங்க, இன உணர்வை பேசுங்க, சாதி வெறியை தூண்டுற மாதிரியான படங்கள் எடுக்காதீங்க, அது எடுபடாது. இனிமேல் ஆண் பெண் சமத்துவம், சாதி ஒழிப்பு, சமூக நீதி, இடஒதுக்கீடு ஆதரவு, இந்த அடிப்படையிலான கதைகள் தான் இப்போது வெற்றி பெறுகின்றன. அதைத்தான் bigg boss நிகழ்ச்சியும் காமிக்கிறது. பெரும்பான்மையான மக்கள் இதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். மற்ற மாநிலம் எப்படின்னு தெரியல. அதற்கு ஒரு உதாரணம் தான் இந்த bigg boss நிகழ்ச்சி. இது ஒரு நல்ல விழிப்புணர்வை தமிழர்களிடம் ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழர்களும் இது போன்ற ஆரோக்கியமான விஷயத்தை தான் ஆண்டாண்டு காலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் வெளிப்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்பாக இந்த பிக் பாஸில் விஜய் சேதுபதிக்கும் ranjithுக்கும் நடந்த உரையாடல் அமைந்துவிட்டது. இது போன்ற பல்வேறு சினிமா தரவுகள், தகவல்கள், செய்திகள், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல்னு பல்வேறு விதமான திறனாய்வு நிகழ்ச்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.